இன்று என்பதனை நன்றாக இறுக பிடித்துக்கொள். ஏனென்றால் நாளை என்பது விதியின் கைக்குள் இருக்கின்றது. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்னமும் சிறிது நேரத்தில் உன்னுடைய கஷ்டங்கள் தீரப்போகின்றது. சட்டென இந்த கந்தன் என் வார்த்தைகளை நீ கேட்டுவிடு. இது திருச்செந்தூரிலிருந்து வந்திருக்கின்ற உன் அப்பன் என்னுடைய உத்தரவு. என் உத்தரவை மீறி என் குழந்தை நீ சென்று விடாதே. ஏனென்றால் இந்த வாழ்க்கையில் நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்து காத்திருக்கின்ற ஒரு விஷயம் இன்று உனக்கு நடக்கப் போகின்றது. அப்படி நடக்கும் பொழுது உன்னை ஆட்டி படைத்த உன்னுடைய அத்தனை பிரச்சனைகளும் உன்னை விட்டு தானாகவே நீங்கிவிடும். வாழ்க்கையில் எப்பொழுதுமே கஷ்டங்கள் அதிகமாக இருக்கிறதே என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த கந்தன் உன்னுடைய கஷ்ட காலங்களுக்கு முடிவு கட்ட வந்திருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களையும் வெளிக்கொண்டு வந்து உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களுக்கெல்லாம் முடிவு கட்டிவிட நான் வந்திருக்கின்றேன். நான் உன் முன்னால் நிற்கின்ற இந்த நொடி உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனையும் உன் கைகளில் வசமாக கூடிய பேரதிர்ஷ்டத்தின் நொடி. யாராலும் அவ்வளவு எளிதில் நமக்கு எந்த ஒரு உதவிகளையும் செய்துவிட முடியாது என்று நம்பிக்கொண்டிருந்த உனக்கு உன் அப்பன் நான் இருக்கிறேன் என்பதனை நிரூபித்து காட்ட வேண்டிய பேரதிர்ஷ்டத்தின் நொடி. இன்னமும் சற்று நேரத்தில் ஒரு மாற்றம் உன் வாழ்க்கையில் வரும் என்றால் அந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ள நீ தயாராக இருக்க வேண்டும். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் உனக்கு கிடைக்கக்கூடிய நல்ல மாற்றத்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, மற்றவர்களிடத்திலிருந்து உனக்கு மதிப்பு இல்லை என்று தெரிந்தால் அவர்களிடத்திலிருந்து முதலில் நீ விலகிவிட வேண்டும். ஒரு நாள் உன் வருகைக்காக அவர்கள் காத்திருக்கக்கூடிய நேரம் நிச்சயமாக வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னிடத்தில் நடிப்பவர்களை உன்னால் நிறுத்த முடியாது. ஆனால் அதை நம்புவதை நிச்சயமாக உன்னால் நிறுத்த முடியும். வெறுப்பு என்பது வாழ்க்கையில் இரண்டு காரணங்களினால் வெளிப்படுவது. ஒன்று இயலாமை, மற்றொன்று பொறாமை. இதற்கு மருந்து என்பது எப்பொழுதும் இல்லை. உன் மீது ஒருவருக்கு வெறுப்பு வருகிறது என்றால் உன்னை போல அவர்களால் வாழ்க்கையில் எதையும் செய்ய முடியவில்லையே என்கின்ற ஒரு வருத்தம்.
உன்னை கண்டு பொறாமைப்படுகிறார்கள் என்பது இன்னொரு விஷயம். இந்த இரண்டுமே அவர்களின் வாழ்க்கையை அழித்து கொண்டிருக்கிறதே தவிர இதனால் உனக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையானவர்கள் வானத்தில் மின்னுகின்ற நட்சத்திரங்களை போன்றவர்கள். உன்னை சுற்றி இருட்டாக இருக்கும் பொழுது மட்டுமே அவர்களினுடைய அடையாளத்தை உன்னால் காண முடியும். அதனால் உண்மையானவர்கள் நம் கண்களுக்கு தென்படவில்லையே, போலியானவர்கள் தானே நாம் அதிகமாக கண்டு கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி என் பிள்ளை ஒரு பொழுதும் நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களும் ஏதாவது ஒரு காரணத்திற்காகத்தானே நடந்து கொண்டிருக்கின்றது. அப்படியானால் அந்த வகையில் இப்பொழுது உன் வாழ்க்கை உன் வசமாக வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு சரியான புரிதலை கொடுக்கக்கூடிய தருணம் வந்துவிட்டது. பணத்தினுடைய ருசியை பார்த்தவனுக்கு பாசத்தினுடைய ருசி என்னவென்று தெரியாது. பதவியினுடைய ருசியை பார்த்தவனுக்கு பண்பின் ருசி என்னவென்று தெரியாது. படிப்பினுடைய ருசியை பார்த்தவனுக்கு பால்யத்தின் ருசி என்னவென்று தெரியாது. பஞ்சத்தின் ருசி பார்த்தவனுக்கு பாடலின் ருசி தெரியாது. அதாவது ஒவ்வொருவரும் அவரவர்கள் இருந்து கொண்டிருந்த நிலையை அனுபவிக்கும் பொழுது அதிலிருந்து அவர்களுக்கு கிடைக்கின்ற நல்ல விஷயங்களை பற்றியோ அல்லது அதனால் அவர்கள் எதிலிருந்து இதை அடைந்தார்கள் என்பதை பற்றியோ கவலைப்படுவது கிடையாது. அதை அவர்கள் தேடிச் சென்று பெற நினைப்பதும் கிடையாது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது, என்ன விஷயங்கள் எல்லாம் உன்னை மாற்றிக் கொண்டிருக்கிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை காலமும் உனக்கு நான் உன் முன்னால் நிற்கின்ற நேரங்களில் தேவையில்லாத மனிதர்களினுடைய எண்ணங்கள் எல்லாம் உன்னை விட்டு நிச்சயமாக நீங்கி இருக்க வேண்டும். உனக்குள் தோன்றுகின்ற இந்த விஷயங்களினால் உன் வாழ்க்கையில் உன்னை அறியாமலேயே பல கஷ்டங்கள் உன்னை தேடி வந்து விடுகின்றது. என் பிள்ளையே, இனியாவது இதையெல்லாம் நீ நினைத்தது போல நடத்திட, இந்த வாழ்க்கையின் பேரதிர்ஷ்டத்தை பெற்றிட எப்பொழுதும் தெய்வத்தை கதி என்று நீ நம்பியிரு. என் பிள்ளையே, சிலரை நீ முக்கியம் எனும் நினைக்கும் வரையில்தான் அவர்களால் உன்னை காயப்படுத்த முடியும். அதுவே சிலரை கண்டுகொள்ளாமல் விட்டு விலகிப்பார், நிச்சயமாக உன்னுடைய மன வலிகள் எல்லாம் குறைந்துவிடும். எதையுமே சிந்தித்து செயலாற்று.
நடிக்கின்ற மனிதர்கள் உன்னை சுற்றி அதிகமாக இருக்கிறார்கள். எதற்கெடுத்தாலும் நடிப்பு, என்ன நடந்தாலும் நடிப்பு. நீ என்ன செய்ய போகிறாய், ஏது செய்ய போகிறாய் என்பதை பற்றியெல்லாம் அவர்களுக்கு கவலை கிடையாது. அவர்கள் நடிப்பதை தரமாக நடித்து கொண்டிருக்கின்றார்கள். என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் என்ன விஷயங்கள் உன்னை சுற்றி வந்தாலும் சரி, உனக்கென இந்த வாழ்க்கை கொடுக்க நினைப்பதை நிச்சயமாக தெய்வம் உன் வாழ்க்கையில் நிறைவேற்றி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். நீ எதிர்பார்க்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் உன்னை வந்து சேரும். கந்தனின் அருளோடு உன் வெற்றி உனக்கு உறுதியாகும். சுற்றி இருக்கின்ற மனிதர்களை எல்லாம் நினைத்து என் பிள்ளை வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் இன்றைய நாள் இந்த பொழுது உனக்கான பொழுது என்பதனை மனதில் கொண்டு நிச்சயமாக சட்டென்று என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நோக்கி பயணிக்க தொடங்கு. இதிலிருந்து உனக்கான நல்ல நேரமும் உனக்கான வாழ்க்கையின் அத்தனை நல்ல விஷயங்களும் இனி உனக்கு நடக்க தொடங்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, எந்த சூழ்நிலைகளும் இனி உனக்கு வாழ்க்கையில் நன்மைகளை கொடுத்து விடாது என்று நீ நினைத்த உன்னுடைய எதிர்மறை எண்ணங்களை உனக்குள் இருந்து வேரறுத்து இனி என்ன நடந்தாலும் அது இந்த வாழ்க்கையில் உனக்கான மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். முயன்று கூட வாழ்க்கையில் தோற்றவர்கள் உண்டு, முருகனை வணங்கி தோற்றவர்கள் ஒரு பொழுதும் கிடையாது. என் பிள்ளையே, சத்தியமாவது சரவணபவவே என்பது என்றும் உனக்கு நினைவில் இருக்கட்டும். இன்று இந்த வாக்கினை என் பிள்ளை நீ கேட்டிருப்பாயானால் உன் அப்பன் இந்த கந்தனுக்கு ஓம் சரவணபவ என்று நீ பதிவிட்டுச் செல். என் பிள்ளையின் அன்பை நான் முழுமையாக தெரிந்து கொள்வேன். நீ என் மீது கொண்ட அன்பை நான் நிச்சயமாக உனக்கு சாதகமாக பயன்படுத்தி உனக்கான வெற்றியை உன் வசமாக்கி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து கொடுப்பது என்றும் என்றென்றும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதும் உனக்கு தானாகவே நினைவில் வந்துவிடும். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் உனக்கு கொடுக்கின்ற இந்த நேரம் உனக்கு கொடுக்கின்ற ஒரு புதிய வாய்ப்பு, உனக்கு வாழ்க்கையில் கிடைத்திருக்கின்ற ஒரு பொக்கிஷமான நாள். அதாவது நாம் இன்று படுத்தால் நாளை விடியலில் அந்த நாள் நமக்கு விடியுமா என்ற நம்பிக்கை கூட இப்பொழுதெல்லாம் யாருக்கும் இல்லை. அந்த அளவிற்கு ஒவ்வொருவரின் உடல்நிலையும் மோசமாக இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இன்று உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த புதிய வாய்ப்பை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் நீ வாழ்ந்து கொண்டிருப்பது தெய்வம் உனக்கு கொடுத்திருக்கின்ற மிகப்பெரிய வரம் என்று எண்ணி அந்த நாளை நீ தொடங்கும் பொழுது எந்த கஷ்டங்களும் நிச்சயமாக உனக்கு வராது. வருகின்ற கஷ்டங்களை எல்லாம் நீ பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டாய்.
நடத்தியதும் நீயே, நடத்தப் போவதும் நீயே. நடப்பவை அனைத்தும் நன்மை தருவதாக இருக்கட்டும் முருகா என்று பாரத்தை என் மீது போட்டுவிட்டு நீ நல்லபடியாக நடந்து செல். நிச்சயமாக வெற்றி உன் வசமாகும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.